அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு அற்புதமான பதிவு. இந்த அற்புதமான பதிவு என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து எவ்வளவு அருமையாக நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு வழிகாட்டிட்டு போயிருக்காங்க. நம்ம யாருக்கு இப்போதைக்கு எந்த எண்ணமும் செய்யலை. முன்னோர்கள் வந்து நமக்காக நிறைய நல்ல வழிகாட்டிகளை வந்து செய்து விட்டு போயிருக்கிறார்கள். அந்த விதத்தில் வந்து என்ன சொன்னா, இப்போ ஒரு திசை ஓடுது, இது எந்த நோக்கத்தில் இழுத்துட்டு போகுங்கிறது தெரிஞ்சுக்கிறோம்ல. இப்போ ஒரு திசை ஓடுது, எந்த நோக்கத்தில் இழுத்துட்டு போகும். அப்ப இதை வந்து இப்ப நான் பேச போறது வந்து என்ன சொன்னா, நாலு வீடுகளில் இருந்தா திசை நடக்கும். ஃபோர் ஃபோர் ஹவுஸ்ல தான் ஏதாவது ஒரு ஹவுஸ், நீரா நெருப்பா காற்றா மண்ணா, இந்த நாலு ஹவுஸ் தான். அப்ப இந்த வீட்டில் வந்து இருந்து திசைகள் நடத்தும் போது நாம் எந்த ரூபத்தில் வந்து மிகவும் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியத்தை வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த ரகசியம் என்பது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. சாதாரணமான விஷயமா சின்ன விஷயம் கிடையாது. அப்ப இப்ப ஒரு குழந்தைக்கு திசை ஓடுது, ஒரு பதினேழு வயசுக்கு மேல உள்ள ஒரு குழந்தைக்கு திசை ஓடுது. அந்த திசை என்ன செய்யும் அப்படிங்கிறது வந்து இலகுவா சொல்லிட்டு போயிடலாம், இதுல கவனமாறு இதுல கவனமாறு அப்படின்னு. அப்ப நெருப்பு என்று சொல்லக்கூடிய மேசம் சிம்மம் தனுசு வீட்டில், நெருப்பு என்று சொல்லக்கூடிய மேசம் சிம்மம் தனுர் வீட்டில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தணும். அது அந்த அதுல என்ன நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்தினாலும் சரிதான், நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப வந்து என்ன சொல்லலாம்னா, அது வந்து என்ன சொன்ன, நெருப்பு வீட்டில் வந்து கிரகம் இருந்து திசை நடத்தினால் உங்களுக்கு என்ன மாதிரியான புத்தியை கொடுக்கும் அப்படின்னா, கர்மத்தை, கர்மம்னா அனுபவிக்க வேண்டியது, கர்மம் என்பதுன்னா ஒரு செயல், அந்த திசையில் அனுபவிக்க வேண்டிய செயல் தான் கர்மம்னா. என்ன சொன்னா ஏதாவது ஒரு பெரிய பாதிப்பு அப்படிங்கிற செயல்தான் கர்மம். அது நற்கர்மாவாக இருக்கலாம், தீய கர்மாவாக இருக்கலாம், அது நம்மளுடைய விருப்பத்தை பொறுத்தளவு தான். அப்ப நெருப்பு வீட்டில் நின்ற கிரகம் என்ன செய்யும்? கர்மத்தை தர்ம வழியில் வாழ நிர்பந்திக்க. நோ, தப்பு பண்ண போகாதே, தப்பு பண்ண போகாதே, தவறுக்கு வந்து இடம் கொடுக்காதே, நியாயமா போ, நியாயமா போ, நியாயமா போ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனோநிலையை வந்து சுட்டி காட்டு சுட்டி காட்டி கொண்டே இருக்கும். அதுதான் தர்ம திரிகோணம்.
அப்ப கர்ம கர்மம் என்று சொல்லக்கூடிய செயலை தர்ம வழியில் வாழ நிர்பந்திக்க நிர்பந்தித்து அந்த திசையை அப்படித்தான் கழிக்கணும்னே சொல்லி வந்து செயலாக்கத்துக்கு வச்சிடும். செயலாக்கத்துக்கு நிர்பந்தம், நிர்பந்தம் அப்படிங்கிறது என்ன சார்? சாதாரணமான நிர்பந்தம், நிர்பந்தம், நிர்பந்தம் படுத்தி வந்து என்ன சொல்றேன்னா வாழ அப்படி வாழ வச்சிடும். அப்ப மேசத்தில் சிம்மத்தில் தனுரில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினால் அது என்ன திசையாக இருந்தாலும் சரிதான், அது பாதகம் சாதகத்தை பத்தியெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. திசை என்ன, அந்த திசை தர்ம திரிகோணத்தில் இருக்குது. அப்ப நீங்கள் தர்ம வழியில் நடக்க நிர்பந்தப்படுத்தப்படுவீர்கள். தர்ம வழிக்கு நிர்பந்தப்படுத்தும் போது உங்களுடைய அனைத்து விதமான சேட்டைகளையும் மன நிலைகளில் இருக்கின்ற துன்மார்க்க எண்ணங்களையும் விட்டுட்டு நியாயமான வழிக்கு வந்துருங்க. திசை நல்லா ஓடிரும், திசை நன்றாக ஓடிரும். இதுதான் சூத்திரம். நெருப்புக்கு என்னது? தர்ம வழியில் வாழணும். அது நீங்க வந்துருவீங்க, நல்லா இருப்பீங்க. அதுக்கடுத்து நேர் வீட்டில் கிரகம் இருந்து திசை நடத்தினால், கடகம் விருச்சிகம் மீனத்திலிருந்து திசை நடத்தினால் நீங்கள் என்ன சொல்லலாம்னா கர்மம் என்று சொல்லக்கூடிய செயலை, கர்மம் என்று சொல்லக்கூடிய செயலை வதப்பட்டு, வதப்பட்டுனா கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அனுபவிக்க வைத்து அதை கழிக்க வச்சிருவோம். ஒரு திசை ஜல வீட்டில் இருந்து திசை நடத்தினால் அந்த செயல்களை எல்லாம் நீங்க வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு செயலாக்கம், உங்களுக்கு அந்த திசையில ஒரு செயலாக்கம், குடும்பம், சூழ்நிலை, சந்தர்ப்பம் எல்லாமே இருக்கும்ல. அந்த காலத்தில் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து என்ன உங்களுக்கு வரும்னா ஒரு காரியம் அந்த காலத்திலே அந்த செயலை நீங்க நடத்தி தானே ஆகணும். அப்ப நடத்தி ஆகும்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன அது என்ன செய்யும் அப்படின்னா வதப்பட வைக்கும். வதம் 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 வதப்பட வைக்கும். ஏன்னா நீங்க இதை அனுபவிச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு ஜலராசியிலிருந்து புதன் திசை, அந்த ஜலராசியிலிருந்து புதன் திசை, அதுக்காக என்னுடைய காரியங்கள், என்னுடைய குடும்பம், சந்தர்ப்பம், சூழ்நிலைகள், என்னுடைய தனிப்பட்டது எல்லாத்தையும் நான் அனுபவிக்கும் போது ஒரு வதம் இல்லாமல் அந்த காரியத்தை ஜெயிக்க விடாது. அந்த வதம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை நான் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இப்ப திருப்பதிக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா சாமி கும்பிட போனேன், சும்மா தானே போயிட்டு வந்தான். வடக்கு என்ன சொன்னா மல்லாக்க வழுக்கி விட்டுருச்சு. நல்ல வேளை வந்து என்ன சொன்னான்னா ஆளை கொல்லாமல் விட்டு விட்டது. ஆனால் அந்த கர்மாவை நம்ம வருஷம் தடவை போறதுனாலயா அந்த தெய்வத்தை பார்க்கும்போது அந்த காலில் வந்து என்ன சொன்னான்னா அந்த அடிபட்டது சின்ன வேத வேதனை, ஆனா பெருசா இல்லை, இருந்தாலும் என்ன சொன்னான்னா ஒரு அஞ்சு மணி நேரம். இப்ப பார்த்தா கூட்டம் பயங்கரமான பிரம்மோற்சவம் நடந்துட்டு இருக்காங்க, பயங்கரமான கூட்டம். அந்த கூட்டத்திலும் வந்து என்ன சொன்னான்னா வந்து அதாவது வந்து ஒரு விதத்தில் வதம், ஒரு விதத்தில் சக்சஸ், நல்லபடியா முடிச்சுட்டு வந்தோம். அப்ப நேர் வீட்டில் கிரகம் இருந்து இருந்தால் இருந்து திசை நடத்தினால் கர்மத்தை வதைப்பட்டு வதப்பட்டு ஒரு காரியம் உங்களுடைய செயல்கள் எல்லாம் வதப்பட்டு வதப்பட்டு வதப்பட வைத்து அனுபவிக்க வைத்து கழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை உங்களுடைய ஜல வீடுகள் வைத்து விடும். ஜல வீட்டில் கிரகம் இருந்து நடத்தினால் இதை நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னா பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக இதில் வந்து ஒரு கருத்து இருக்குது, இது உண்மைதான், இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இதெல்லாம் கரெக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து நிலம் வீட்டில் இருந்தால், நிலம் வீட்டில் இருந்தால், நிலம்னா ரிஷபம், கன்னி, மகரம், இந்த வீட்டில் இருந்தால் என்ன நடக்கும்? அதாவது வந்து நேர் வீட்டில் இருந்தால் என்ன, அங்க சனியோடைய நட்சத்திரம் இருக்கு, அவர் என்ன செய்வார், விடுவாரா? அதான் வதப்பட்டு அனுப்பிக்க வேணும்னு சொல்லிட்டான். அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து நெருப்பு வீட்டில் இருந்தா அங்க இருக்கிற வந்து யாரு, மூணு நட்சத்திரங்க, அசுவதி இருக்கு, பரணி இருக்கு, கார்த்திகை, அதாவது சூரியன் கேதுவுடைய நட்சத்திரம், அதுக்கடுத்து சுக்கிரனுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம் இருக்குது. இந்த நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னா தர்மத்தை தான் போதிக்கும். அந்த தர்மத்தை போதிக்கக்கூடிய அமைப்புல தான் அங்க இருக்கும் அந்த தர்மம். அதனாலதான் ஏன் பரணி பூரம் பூராடத்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து அது சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் பெண்களுக்கு உண்டானது. அதனாலதான் தர்ம பத்தினின்னு வச்சான். தர்ம பத்தினி எங்க விட்டு வச்சிருக்கான்? மேசத்துல வச்சிருக்கான், சிம்மத்துல வச்சிருக்கான், தனுசுல வச்சிருக்கான். அவ அவர்கள் வந்து தர்ம பத்தினி அப்படிங்கிறதுக்காகவே சுக்கிரனுடைய நட்சத்திரம். ஏன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தை வேற எங்கேயும் கொண்டாந்து வைக்கிறதுக்கான முன்னோர்களுக்கு தெரியாமலா போச்சே. அப்ப தர்ம பத்தினியாக இருக்கணும், தர்மத்தோடு பத்தினியாக இருக்கணும் அப்படின்னு சொல்வதற்காகத்தான் சுக்கிரனுடைய அங்க நட்சத்திரத்தை மூணு வீட்லயும் வச்சான். அதே சமயத்துல வதப்படுவதற்காகவே வந்து என்ன சொன்னா ஜலராசிக்காரன் வலு, ஜலராசியில் இருக்கிற அனுசம், பூசம், உத்திரட்டாதி எல்லாம் வந்து சனியோட நட்சத்திரம், வதப்பட்டு ஒரு காரியத்தை வெற்றி பண்ணணும் அப்படின்னு வச்சான். புரிஞ்சிச்சா? அதற்கடுத்து நிலம் வீட்டில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினால் பற்றால் பாசத்தால் பற்றால் பாசத்தால் தவறிழிக்க வைத்து கர்மத்தை சேர்த்துருவீங்க. ஏன் அப்படி சொன்னா?
அங்க யார் யார் இருக்கா? நில வீட்டுல ரோகிணி இருக்காரா? அதற்கடுத்து என்ன சொன்னானா, ஆஹ் கன்னியில அஸ்தம் இருக்கா? அதுக்கடுத்து மகரத்துல திருவோணம் இருக்கா? சந்திரன் ஆசையை தூண்டி விடுவானா? செய்யி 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 செய்யி, நம்ம செய்வோம் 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 அப்படின்னு சொல்லி நிலம் வீட்டில் நின்ற கிரகம் பற்றால் பாசத்தால் தவறிழைக்க வைத்து கர்மத்தை சேர்த்துக்கிடுவீங்க. இதை பரிச்சித்து பாருங்க. நிலம் வீட்டில் நின்று கிரகம் திசை நடத்தினால் நடத்தினால் பற்றால் பாசத்தால் தவறிழைக்க வைத்து கர்மத்தை சேர்த்து கொள்வீர்கள். இதை நீங்க வந்து கன்னியிலிருந்து ஒரு திசை நடத்தினாலும் சரிதான். அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து ஆஹ் மகரத்திலிருந்து திசை நடத்தினாலும் ரிஷபத்திலிருந்து திசை நடத்தினாலும் இது திசைக்கு மட்டுமல்ல, அடுத்து வர்ற புத்தி புத்தி எல்லாமே நீங்க கணக்கு போட்டணும். நம்ம முன்னோர்கள் ஒரு வழியை சொல்லிட்டு போவாங்க, அதை நம்ம பல வழிகளா பிரிச்சுக்கிடணும். அப்ப பல வழிகளாக பிரித்து கொள்ளும் போது என்ன சொல்றான்னா நமக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகும். இந்த நேரத்தில் இப்போ வந்து என்ன புத்தி ஓடிட்டு இருக்கு, என்ன அந்தரம் ஓடிக்கிட்டு இருக்கு, சூட்சுமம் என்ன ஓடிக்கிட்டு இருக்கு, திசையை கண்டுபிடிச்சிடுவீங்க, புத்தியை கண்டுபிடிச்சிடலாம், ஆஹ் திசை புத்தி அந்தரத்தை கண்டுபிடிச்சிடலாம், சூட்சுமத்தையும் கண்டுபிடிச்சிடலாம், பிராணாவையும் கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு இலகுவான கால்குலேஷன் வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. யூடியூப்லேயே அதை அதை சார்ந்த விஷயங்கள் நிறைய ஓடுது. எல்லாரும் ஜோதிடம் படிக்கிறவங்க தெரிஞ்சுக்கிடுங்க தெரிஞ்சுக்கிடுங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கால்குலே இதை வந்து என்ன சொன்னாங்க எடுத்து வந்து சாஃப்ட்வேர்லாம் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்ப நிலம் வீட்டில் நின்ற கிரகம் பற்றால் பாசத்தால் தவறிழைக்க வைத்து கர்மத்தை சேர்க்க வச்சிரும். அதற்கடுத்து காற்று ராசியில் நின்ற கிரகம், காற்று ராசியில் ஒருத்தனுக்கு வந்து நின்று திசை நடத்துதுன்னு வைங்க. காற்று ராசியில் நின்று திசை நடத்துகிறது என்று சொன்னால் கர்மத்தை சேர்க்க வைத்து பேராசையால் அப்படின்ட்டான். பேராசையால் கர்மத்தை சேர்த்து, பேராசையால் கர்மத்தை சேர்த்து சேர்க்க வைத்து மறுபிறப்புக்கு வழிவகுக்கும். அந்த பேராசை அதாவது வந்து காம வீடு அல்லவா, காம வீடு. காற்று என்று சொன்னால் காமம், காம வீடு. அந்த காம வீட்டில் வந்து என்ன சொன்னாலும் ஒரு என்று ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினால் திசை நடத்தினால் வந்து என்ன சொன்னான்னா கர்மத்தா, அதாவது கர்மத்தை பேராசையால வந்து என்ன சொல்லணும், என்ன செஞ்சிடும், பேராசையால் சேர்க்க வைத்து மறுபிறப்புக்கு வந்து வழிவகுத்துரும். அப்ப கவனமாக இருக்கணும். கவனமாக இருக்க வேண்டிய இடம் எது தெரியுமா?
அதாவது வந்து நெருப்பு வீட்டில் இருந்தா தர்மமாக இருக்கணும், நேர் வீட்டில் இருந்தால் வதப்பட்டு ஜெயிச்சிருவீங்க, நில வீட்டில் இருந்தால் பற்றால் பாசத்தால் தவறிழைக்க வைத்து கர்மத்தை சேர்க்க வச்சிரும். காற்று ராசியில் நின்ற கிரகம் பேராசையால் கர்மத்தை சேர்க்க வைத்து பேராசையால் கர்மத்தை சேர்க்க வைத்து மறுபிறப்புக்கு வழிவகுக்கும், மறுபிறப்புக்கு வழிவகுக்கும். அப்ப வழிவகுக்கும் அப்படிங்கிறது தான் இது சாஸ்திர உண்மை. அப்ப நம்ம என்ன சொல்லலாம்னா, நேர் ராசியிலையும் நெருப்பு ராசியிலையும் கிரகங்கள் நின்று திசை நடத்த கர்மம் கழிகிறது, கர்மம் கழிகிறது. நேர் நேர் ராசியிலும் நெருப்பு ராசியிலும் கிரகங்கள் நின்று திசை நடத்த கர்மம் கழிகிறது. நிலமும் காற்று நிலம் காற்று ராசிகளில் கிரகம் நிற்பது கர்மம் சேர்கிறது. இது நம் நீங்க தான் நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். நாலு வீட்டுக்கு நாலு பலன் சொல்லியாச்சு. நெருப்புக்கு தர்மமும், மண்ணுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மண்ணுக்கு வந்து என்ன சொல்ல தவறிழைக்க வைப்பதும், காற்றுக்கு வந்து பேராசைப்பட்டதனால் பிரச்சனையும், ஜலத்திற்கு வந்து வதப்பட்டு காரிய வெற்றியை நடத்துவதுமாகத்தான் இந்த மாதிரி தான் செயல் நடக்கும். இதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப இதை வச்சு நம்ம என்ன அடுத்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு தனஸ்தானாதிபதி ஜலத்துல போய் உட்கார்ந்துருக்கார். தனஸ்தானாதிபதி ஜலத்துல போய் உட்கார்ந்துருக்காருன்னு என்ன செய்யணும்? இவன் காசு சம்பாதிக்கிறது வதப்பட்டு தான் சம்பாதிப்பான். உண்மை. எனக்கெல்லாம் தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்திலே உட்கார்ந்துருக்காரு. நான் இன்னைக்கு வரைக்கும் சம்பாதிச்சது என்ன சார், காலையில இருந்து சாயந்தரம் வரை ஒரு ஹிஸ்டரி எழுதிடலாம். உண்மை. இதை நம்ம முன்னோர்கள் சொல்வதை வந்து என்ன சொன்னா நாம அனுபவிக்கிறோம். அதை வந்து என்ன சொன்னா ரெஃப்ளெக்ஷன் பண்ணும்போது உண்மை. தர்ம வீட்டில் வந்து என்னுடைய லக்னாதிபதி போய் உட்கார்ந்துருக்கு. இது எல்லாத்துக்கும் எடுத்துக்கிடுங்க, எனக்கு சொல்றேன் உங்களுக்கு எடுத்துக்கணும். தர்ம வீட்டில் போய் உட்காந்து நித்தமும் தர்மம் பண்றேன். அது வந்து இயல்பாவே வந்துருச்சு, இயல்பாவே வந்துருச்சு. தர்ம வீட்டில் போய் வந்து என்ன சொன்னான்னா லக்னாதிபதி சுக்கிரன் உட்கார்ந்துருக்காங்க, அது இயல்பாவே தர்மம் பண்ணக்கூடிய ஒரு மனோநிலை வந்துருச்சு. அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா இன்னும் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆஹ் தொழில் ஸ்தானாதிபதி எங்க இருக்காங்க, தொழில் ஸ்தானாதிபதி எங்க இருக்காங்க, லாபஸ்தானாதிபதி எங்க இருக்காங்க, எல்லாமே இந்த நாலு வீட்டுக்குள்ளதான் அடக்கம். அப்ப இந்த நாலு வீட்டுக்குள்ள அடங்கும் போது இதை நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. தர்மம் என்பது தர்ம வீடு என்பது நெருப்பு. தர்மத்தோடு தான் அந்த இடத்துல கிரகம்னா தர்மத்தோடு தான் இருப்பீங்க. ஜல வீட்டுல போய் கிரகம் இருந்தால் போராடி அந்த காரியத்தை வெற்றி பெறுவீங்க.
நிலவேட்டில் வந்து கிரகம் இருந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க? கண்டிப்பாக பாசத்தால் தவறிழைப்பீங்க. காற்று வீட்டில் கிரகம் இருந்து திசை நடத்தினால் பேராசையால் கர்மத்தை வந்து சேர்த்து மறுபிறப்புக்கு வித்துடுவீங்கன்னு சொல்லிட்டான். இது நம்ம ஜாதகத்துல வந்து என்ன சொல்லலாம்னா நீங்களே போட்டு பார்த்துக்கலாம். இந்த நாலுல எது தர்மத்தில் இருக்கு, எது வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வதப்பட வேண்டியது இருக்குது, எது வந்து என்ன சொன்னான்னா பே தவறிழிக்க வைக்கக்கூடிய கிரகம், எது வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பேராசையால் கர்மத்தை சேர்க்க வைக்கக்கூடிய கிரகம் என்பது ஒன்பது கிரகத்தை எழுதுங்க. சூரியன், சந்திரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் எழுதி கரெக்டா நீங்களே எழுதிடலாம். அது மாதிரி தான் நீங்க இருப்பீங்க. அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். உங்களுடைய உங்களுடைய ஜாதகமே உங்களுக்கு ஒளி விளக்கு, உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி. நீங்களே பரிசித்து பாருங்கள். பார்த்து வந்து உங்களை யார் என்று நீங்கள் நிர்ணயித்துக் கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.